எங்கள் சின்னம், எங்கள் சின்னம், எங்கள் சின்னம், எங்களது சின்னம், எங்களது சின்னம், எங்களது சின்னம், நேர்மையின் சின்னம், பிரதமரின் சின்னம், அண்ணன் அண்ணாமலையின் சின்னம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஓர்வேல் கிராமம் நம்மளுடைய கிராமம். தமிழ்நாடு ஆடு வளர்ப்போர் இளைஞர் நலச் சங்கத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து மாநில தலைவராக இருக்கேன். நாங்கள் இதுவரைக்கும் பல அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், எலெக்ஷன் வேலை பார்த்துருக்கோம். இப்போது தற்போது நடைபெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை மாவட்டத்தில் தேவநாதன் யாதவ் அவர்களுக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கின்றோம். ஆடு வளர்ப்பு இளைஞர் சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்களினுடைய ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இரண்டு மாவட்டத்திலேயும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நோட்டீஸ் அடித்து ஒட்டிருக்கின்றோம். அதற்கான நோட்டீஸையும் கூட கண்டிப்பாக நாங்கள் த காமிக்கிறோம். அண்ணே, நான் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நோட்டீஸ் அடித்து ஒட்டிருக்கின்றோம். எங்களுடைய சங்கத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் மிகப்பெரிய ஆதரவு. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஆடு வளர்க்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூரில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு தற் இப்போது முழு மனதோடு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்தை வாக்களிக்க வேண்டும் என்று ஆடு வளர்க்கக்கூடிய பாமர மக்களிடம் எடுத்துச் செல்வதற்கு நாங்கள் இளைஞர் சங்கத்திலிருந்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ஏராளமான பேர் இந்த ஊழியர் கூட்டத்திற்கு, தாலுகா சங்கத்திற்கு, யாதவர் தாலுகா சங்கத்திற்கு வந்திருக்கின்றோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் சின்னம், எங்கள் சின்னம், எங்கள் சின்னம், எங்களது சின்னம், எங்களது சின்னம், எங்களது சின்னம், நேர்மையின் சின்னம், பிரதமரின் சின்னம், அண்ணன் அண்ணாமலையின் சின்னம்.